இன்னைக்கு என்ன டாபிக்? லைவுக்கு வந்தால் லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவுக்கு வந்தால் லைவ் சேட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். இன்னைக்கு என்ன டாபிக்? இன்னைக்கு நம்ம விவாத மேடையில் ஒரு புதுவிதமான டாபிக். அது என்ன டாபிக்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவுவது, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவுவது அரசியலா இல்லை ஆன்மீகமா? அதுதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க மாரிமுத்து, வாங்க வாங்க. அப்படி என்ன டாபிக்? இதுதான் டாபிக் மாரிமுத்து. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவுவது. வணக்கம் வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி சார். வணக்கம் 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 சார். இன்னைக்கு டாபிக் வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவுவது அறிவியலா இல்லை ஆன்மீகமா? அதுதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க, உங்களோட கருத்துக்களையும் வைங்க மாரிமுத்து. வாங்க, லைவுக்கு வந்தால் லைக்கை தட்டி விட்டுருங்க. லைக்கை தட்டி விட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ப்ளஸ் மாரிமுத்து, உங்களோட இதையும் எடுத்து வைக்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி சார். உங்களோட இதையும் எடுத்து வைக்கலாம். உங்களோட கருத்தையும் எதிர்பார்க்கிறேன். இரண்டுமே இல்லை, பணம் மட்டும்தான். டாபிக்கில் எது சிறந்ததுன்னு சொல்லுங்க கிருஷ்ணமூர்த்தி சார். டாப்பிக்கை விட்டு அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போக வேண்டாம், உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதனால மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவுவது அறிவியலா ஆன்மீகமா? என் வழி தனி வழி. Super Krishnamurthy sir, super super super.
ஏன் இந்த மாதிரி டாபிக் வச்சேன்னா, ஆமாம், இப்போல்லாம் பார்த்துக்கிட்டீங்களே, இந்த ஜிபே, ஃபோன்பே, இந்த கையில் இருந்து வீட்டில் இருந்துட்டு எல்லாமே பே பண்ணுறோம் நம்ம வந்து. அப்படின்னும் போது இந்த அலைச்சல் இல்லாமல் போயிடுது. அதில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குதா இல்லையா? அந்த மாதிரி மகிழ்ச்சியெல்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா? எங்கேயும் அலைய தேவையில்லை. கையில் இருக்க செல்ஃபோனை வச்சு நம்ம எல்லா இடத்துலையும் பே பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் பே பண்ணிட்டு பேசாட்டி இருக்கலாம். அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருந்தால் மட்டும் போதும். அப்படிதானே? அதை ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு தானே. அப்படின்னா அது ஒரு மகிழ்ச்சி தருதா இல்லையா? அதனால தான் இந்த டாபிக் இன்னைக்கு தோணுச்சு, நல்ல டாபிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுப்போம்னு. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவுவது அறிவியலா இல்லை ஆன்மீகமா? அதுதான் டாபிக். உங்களோட கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்க. லைவுக்கு வந்தால் லைக்கை தட்டி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ப்ளஸ் லைவுக்கு வந்தால் லைவ் சேட் கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களோட மனநிலைமையும் நம்ம பார்த்துக்குருவோம். ப்ளஸ் டிபேட்டை ஆரம்பிங்க. உங்களோட கருத்துக்களை தாராளமாக பதிவிடலாம். வாருங்கள் பேசலாம் உறவுகளை, வாருங்கள், வாங்க பேசுவோம். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவுவது அறிவியலா இல்லை ஆன்மீகமா? அதான் டாபிக். வாங்க டிபேட்டில் கலந்துக்கோங்க. இன்றைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் உதவுவது டெக்னாலஜியா முந்தைய வாழ்க்கையா? இதுதான் சரியான தலைப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கிருஷ்ணமூர்த்தி சார், நீங்கள் எது சொன்னாலும் நான் அக்செப்ட் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் தான் தளபதி. இன்றைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் உதவுவது டெக்னாலஜியா முந்தைய வாழ்க்கையா? சரி கிருஷ்ணமூர்த்தி சார், இதையே பின் பண்ணிடுவோம். கிருஷ்ணமூர்த்தி சார் தான் தளபதி. அதனால தளபதி சொன்னால் மறுப்பு கிடையாது எப்பயுமே. இந்த டாப்பிக்கை பின் பண்ணிட்டேன் கிருஷ்ணமூர்த்தி சார். உங்களோட டாப்பிக்கே பேசிடுவோம். இன்றைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் உதவுவது டெக்னாலஜியா முந்தைய வாழ்க்கையா?
அது தலைப்பு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணப்பட்டது. அதனால் வந்து கலந்துக்கோங்க டிபேட்டில். ஏனென்றால் ஆன்மீகம் இதில் புகுத்துவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஓகே கிருஷ்ணமூர்த்தி சார், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுக்கு அந்த இதில் இந்த அதை தான் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தாராளமாக தெரிவிங்க. ஏன்னா நம்ம உறவுகள் என்ன தெரிவித்தாலும் நம்ம ஆல்டர்னேட்டிவாக பண்ணிடலாம். அதுவும் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து சொல்ல இது பேசுகிறப்ப நம்ம மறுப்பே சொல்ல முடியாது. அதனால் வந்து டாப்பிக்கை மாற்றியாச்சு. இன்றைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் உதவுவது டெக்னாலஜியா இல்லை முந்தைய வாழ்க்கையா? இதுதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க உறவுகளை கலந்துக்கோங்க, நம்ம டிபேட்டில் கலந்துக்கோங்க. சேனலுக்கு வரவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவுக்கு வரவங்க லைவ் சேட் கண்டிப்பாக பண்ணுங்க. உங்கள் சேட்டும் ப்ளஸ் லைக்கும் உங்களோட சப்ஸ்கிரைப் தான் நம்ம சேனலை க்ரோத் பண்ண உதவும். அதனால் இன்னைக்கு என்ன டாபிக்னு கேட்டிங்கன்னா, இன்றைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் உதவுவது டெக்னாலஜியா முந்தைய வாழ்க்கையா? வாங்க உறவுகளை பேசலாம். மகிழ்ச்சிக்கு காரணம் முந்தைய வாழ்க்கை முறைதான் கிருஷ்ணமூர்த்தி சார் சொல்றாரு. கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து மகிழ்ச்சிக்கு காரணம் முந்தைய வாழ்க்கை தான், முந்தைய வாழ்க்கை முறைதான் அப்படின்றாரு. முந்தைய வாழ்க்கை முறையில் தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருந்தது, இப்போது அது இல்லை. Choose the best answer. எதை எதை கரெக்டாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இதுதான் இதுதான் இதுக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி வடிவமைச்ச மாதிரி சொல்கிறாரு. எனக்கு என்னமோ இப்போ கண்டுபிடிக்கிற டெக்னாலஜிலாம் பார்க்கும்போது உண்மையாக நம்ம சந்தோஷத்துக்கு உள்ளாக்குறது வந்து டெக்னாலஜி வந்து தான் தோணுது, அறிவியலும் தான் தோணுது.
ஏன்னா இருந்த இடத்துல எல்லாத்தையும் சென்ட் பண்ணி விடுறோம்ல. எவ்வளோ காசாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளேயே இருந்து நம்ம எங்கேயும் அலைய தேவையில்லைல்ல. முன்னதான் வந்து இபி பில் கட்டணும்னா இபி ஆஃபீஸுக்கு போகணும். ப்ளஸ்ஸு மற்றபடி எந்த ஒரு பில் கட்டணும்னாலும் இப்போ செல்ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறதே நம்ம இங்கே வீட்டில் வச்சு தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னு நம்ம அலைச்சல் இதாகுதுல்ல, மிச்சமாகுதுல்ல. அதுவும் இல்லாமல் அதில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குதுல்ல, நம்ம எங்கேயும் வெயில் அலைய தேவையில்லை அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி பாருங்களேன், எந்த ஒரு இ காமர்ஸ் வாழ்க்கையும் எதையும் பழகத்தான் வழக்கமாகும், வழக்கம்தான் வாழ்க்கையாகும். அதுதான் கிருஷ்ணமூர்த்தி சார், பழக்கத்தை கொண்டு வந்துட்டாங்களான்றேன். இந்த இ காமர்ஸ்லாம் பாருங்களேன், இப்போ இ காமர்ஸ் எல்லாத்துலேயும் வந்து அசால்ட்டாக வீட்டுக்குள்ளே இருந்து ஆர்டர் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்துடுது, வாங்கி வச்சுக்கிறாங்க. ஹாய் ரிச்சல், ஹாய் ரிச்சல், வாங்க ரிச்சல் வாங்க. ரச்சல், சாரி ரச்சல் வாங்க வாங்க பேசுவோம். இன்றையோட தலைப்பு, இன்றைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் டெக்னாலஜியா முந்தைய வாழ்க்கையா? அதான் டாபிக் ரச்சல், வாங்க பேசுவோம். கிருஷ்ணன், இப்போது எத்தனை பொருளை திருப்பி அனுப்புவீர்கள் என்று பார்த்தீர்களா? இப்போது எத்தனை பொருளை திருப்பி அனுப்பினார்கள் என்று பார்த்திருக்கிறீர்களா? என்ன பொருள் Krishnamurthy sir? For days happiness technology. For days happiness technology or previous life way path. இதில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது தவிர மனநிறைவு கிடையாது. வேலை வாய்ப்பு கிடைக்குது சார். இப்போ கஸ்டமர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வயசானவங்க எங்கேயும் வெளியே போய் வாங்க முடியாது. ரச்சல் சொல்றாரு, டெக்னாலஜி தான் வந்து ஹாப்பினஸை கொடுக்குது அப்படின்றாரு.
பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வயசானவங்க எங்கேயும் நகர முடியாது, ப்ளஸ் எங்கேயுமே போக முடியாது, கடை தெருவுக்கோ ஒரு இதுக்கோ போக முடியாது. அப்படின்னும்போது பெட் ரெஸ்ட்ல இருந்துட்டு அந்த ஃபோனில் வந்து ஆர்டர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு என்ன டைப் பண்ணணும், எந்த பொருள்ன்றது, என்ன விலை, டீட்டெயில் எல்லாமே தெரியும். அப்படியே அமுச்சு விட்றாங்க. வேலை வாய்ப்பு கிடைக்கிறது தான் எல்லாத்துக்கும், அதை வந்து குறை சொல்ல முடியாது. வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்கிறது தான். அதே இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒன்று இது அமைதியில் இருந்தாலும் பழைய வாழ்க்கை முறையிலையும் கொஞ்சம் அது இருக்குல்ல. Due to technology only our life has been become easy and comfortable அப்படின்றாரு ரச்சல். டெக்னாலஜி ஒன்று லைஃப்பை வந்து ஈஸியாக்குது, அப்புறம் கம்ஃபர்டபுளாக ரொம்ப சௌகரியமாக்குது அப்படின்றாரு ரச்சல். டெக்னாலஜி வந்ததுனால டெக்னாலஜி வேலையை ஈஸி செய்கிறது எனில் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்மையும் சோம்பேறி ஆக்கிறது என்பதை மறப்பதற்கும் இல்லை அப்படின்னு இதையும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். கிருஷ்ணமூர்த்தி சார் சொல்றத வந்து யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அதாவது இது வயசானவங்களுக்கு வேணா ஓரளவுக்கு வரப்பிரசாதமா இருந்துட்டு போயிடலான்னு வைங்களேன். இது வந்து எல்லாத்தையும், எல்லா ஜென்ரேஷனையும், எல்லா பேர்த்தையும் வந்து சோம்பேறி ஆக்குது ஒரு வகையில பார்க்கும்போது. அது உண்மைதானே, அதை மறுக்க முடியாது இல்லையா? கிருஷ்ணமூர்த்தி சார் ஒரு வகையில ஈஸி ஆக்குனாலும் ஒரு வகையில வந்து பல பேர்த்த வந்து சோம்பேறித்தனத்தை உள்ளாக்குது. உண்மையா இல்லையா? ஏஜ்டு பீப்புள் பண்ணா அது வந்து வேற, மற்றபடி மற்றவங்களும் வந்து வீட்டை விட்டு வெளியேற லெவலுக்கு பண்ணிடுதுல இந்த டெக்னாலஜி. சோம்பேறித்தனமும் கொண்டு வருதுல்ல, அது எப்படி மகிழ்ச்சியை தரும்னு சொல்லி கிருஷ்ணமூர்த்தி சார் பேசுறாரு. நம்ம கிட்ட நேரம் இல்லை, பின்ன எங்க நம்ம கிட்ட நேரம் இல்லை, பின்ன எங்க சோம்பேறி. ரச்சல், நீங்க ஒரு பக்கம் சொல்றது வந்து நம்ம கிட்ட நேரம் இல்லை, பின்ன எங்க சோம்பேறித்தனம் படுறோம் அப்படின்னு. அப்படி கிடையாது. சோம்பேறித்தனம்ன்றது வந்து ஒரு கடத்தரவுக்கு நடந்து போடுறதே வந்து அதுவே சோம்பேறித்தனமாக தானே இப்போ பண்றாங்க. அதனால தானே இ காமர்ஸில் வந்து ஆர்டர் பண்றாங்கன்னு அந்த மாதிரி சொல்லி கேட்குறாரு கிருஷ்ணமூர்த்தி சார்.
சோம்பேறித்தனம்ன்றது புரியுதுங்களா ரச்சல்? சோம்பேறித்தனம்ன்றது லேசி, லேசி. டெக்னாலஜி வந்து லேசி ஆக்குது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க கிருஷ்ணமூர்த்தி சார். வாங்க உறவுகளை, லைவ் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்குடைய டாபிக் இன்றைய காலத்தின் மகிழ்ச்சிக்கு, இன்றைய காலத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் உதவுவது டெக்னாலஜியா முந்தைய வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணமூர்த்தி சார் கேட்குறார். நேரம் இல்லை என்பதனால் வெற்று பேச்சு. ஆமாம், நேரம் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் வெட்டி பேச்சு தான், உண்மைதான். என்ன 24 ஹவர்ஸுமா உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க? அதானே கேள்வி. நேரம் இல்லைன்றத வந்து தப்பான வார்த்தை இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. Actually technology speeds our work. ஆமாம், ஸ்பீட் பண்ணுறது தான். அதான் வந்து அதுக்கு மாற்று கருத்து எதுன்னு. நேரம் இல்லை என்பதுக்கு சாப்பிடாமல் இருக்கிறீர்களா? அடுத்த கேள்வி கேட்குறாரு கிருஷ்ணமூர்த்தி சார். நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்களே, சாப்பிடாம மட்டும் இருக்கீங்களா, அதுக்கு நேரம் செலவழியாதான்றாரு. நேரம் இல்லைன்னு சொன்னதுக்காண்டி அந்த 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 இதை யூஸ் பண்ணுறாரு. நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எப்படி சாப்பிடாம மட்டும் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நேரம் இல்லைன்றது வந்து ஒரு காரணம் கிடையாது, அது நம்மளா உருவாக்கிக்கிட்டது. டைம் கிடையாது. ஏன் எல்லா நேரம் ஒர்க் பண்ணிக்கிட்டா இருக்கோம்? ஒரு ஃப்ரீ டயத்தில் போகலாம், வெளியே போகலாம். இப்போ ஒரு கம்பெனிலே ஒர்க் பண்ணுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவு இருக்கும். சில கம்பெனியில் வந்து சனி ஞாயிற்றுக்கிழமை லீவு இருக்கும். சில கம்பெனியில் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒர்க் பண்ணக்காண்டி எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, அதனால வீட்டில் படுத்து, அதான் சோம்பேறி, அதான் லேசி.
வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க, நீங்களும் லைவ்ல கலந்துக்கோங்க. லைவ்ல கலந்துக்கிட்டா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ப்ளஸ் லைவ் சாட் கண்டினியூவாக பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சேட்டுக்கும் தான் நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் லைவ்ல கலந்துக்கோங்க, டிபேட் பண்ணுங்க. நமது வேலையை குறைப்பதற்கு தான் டெக்னாலஜி உருவாக்குகிறோம். அது உண்மைதான். வேலையை வந்து குறைக்கிறதுக்கு தான் டெக்னாலஜி நம்ம தானே உருவாக்கணும். டெக்னாலஜி ஒன்றும் வானத்திலேருந்து குதிச்சது கிடையாதுல்ல, நம்ம தானே உருவாக்குறோம். ஆனால் அதை கையாள கூட ஒரு ஆள் தேவையில்லை. என்னதான் டெக்னாலஜியாக இருந்தாலும் அதை கையாளுறதுக்கு ஒரு ஆள் தேவை தானே. ரோபோட்ஸ் வேணால் டெக்னாலஜி உடையனால ரோபோட்ஸை வச்சு நீங்கள் எவ்வளோ இது பண்ண முடியும்? அதே ஒரு மனிதன் பண்ணிட மாட்டானா? என்ன டைம் எடுக்கும், அவ்வளோதான். மனிதன் பண்ணா, மிஷின் பண்ணால் உடனே பண்ணிடும். அப்படி தானே சொல்ல வரீங்க? வாங்க உறவுகளை பேசுவோம். லைக் வாங்க, லைக் பட்டன் தட்டி விடுங்க. அப்படி இருந்தும் ஏன் நமக்கு நேரம் இல்லாமல் போனது? இது ஒரு நல்ல, அதாவது நேரத்தை கம்மி பண்ணுறதுக்காண்டி தானே இந்த டெக்னாலஜியை உருவாக்குறோம், ஸ்பீடப் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அதனால தான் டெக்னாலஜியை வந்து உருவாக்கணும். அப்படியும் நம்மளுக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்கிறது வந்து இது வந்து எப்படி பாசிபிள்? அதுதான் கேட்குறாரு. மனிதன் ஆசை ஒன்றே தான் இதற்கு அடித்தளம். ஆமாம், மனிதனோட ஆசை தான் வந்து இதை உருவாக்கணும், அதை உருவாக்கணும், அதை உருவாக்குவோம், இது உருவாக்குவோம். ப்ளஸ் வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணுவோம், இதை டெவலப் பண்ணுவோம், இதை கொண்டு வருவோம், அதை கொண்டு வருவோம். அந்த மாதிரி தானே எல்லோரும் இருக்காங்க. அதனால் புதிய உறவுகள் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை, ப்ளஸ் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க பேசலாம், நீங்களும் டிபேட்டில் கலந்து கொள்ளலாம். உறவுகளை வாருங்கள்.
அதாவது இந்த இப்போ இருக்க நிலைமையில வந்து மனிதன்தான் வந்து நம்ம நம்ம தான் நம்மளுக்கு சூனியம் வச்சுக்கிறோம்னு சொல்லுவாங்களே, தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிறது. அதுதான் டெக்னாலஜின்னு வந்து தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிறது. அது நல்ல வழியில் யூஸ் பண்ணால் நல்லபடியாக இருக்கும், கெட்ட வழியில் யூஸ் பண்ணால் கெட்டபடியாக தான் இருக்கும். அதான உண்மை. வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டன் தட்டி விடுங்க. நீங்களும் டிபேட்டில் கலந்துக்கோங்க. எங்கள் காலத்தில் நாங்கள் தரையில் தூங்கியதை இப்போ கிரேனில் தூங்குகிறார்கள். தரையில் தூங்குனதை வந்து இப்போ வந்து கிரெயினில் தூக்குகிறார்களா? ஓ, எங்கள் காலத்தில் நாங்கள் தலையில் தூக்கியதை இப்போ கிரைனில் தூக்குகிறார்கள். ஆ ஆ ஆமாம், அந்த காலத்தில் வந்து கேப்பங்களி எல்லாமே வந்து கேப்பங்களி அப்படி இப்படின்னு சாப்பிட்டு வந்து கிட்டத்தட்ட 10 கிலோ 10 கிலோனாலும் தூக்கிடுவாங்க. எங்களுக்கு அதான் 10 கிலோனாலும் தூக்கிடுவாங்க. இப்போ அந்த 10 கிலோ அரிசி தூக்க முடியாது. ஒரு அரிசி 10 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். 10 கிலோ மூட்டையை வந்து தூக்க முடியுதா யாராலையும்? குனிஞ்சுக்கிட்டா பிடிச்சிக்கிறோம், நிமிர்ந்துக்கிட்டா பிடிச்சிக்கிறோம். அதானே, அப்படி தானே இருக்காங்க. புதிய தயாரிப்புகளை கண்டுபிடிப்பதில் நேரம் செலவிட்டு உங்கள் வாழ்க்கையை குறைத்து கொண்டீர்கள். ஆசை யாரை விட்டுச்சு? புது புது கண்டுபிடிப்பாக பிடிப்போம் அப்படின்ற மாதிரி ஆசை யாரை விட்டுச்சு? ஆனால் கடைசியில் வந்து அந்த எந்திரமே நம்மளை வந்து ஆட்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். உண்மைதானே? சரி உறவுகளே, இன்னைக்கு டிபேட்டை 10 மணிக்கு முடிச்சுக்கிடுவோம். 10 o'clock முடிச்சுக்கிடுவோம். சரிங்களா? வாங்க லைக் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க, வாங்க பேசலாம்.
10 மணிக்கு முடிச்சுக்கிடுவோம் நம்ம லைவை இன்னைக்கு. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே முடிச்சுக்கிடுவோம். எப்போ வந்து 10:30 மணி வரையும் வரும். இன்னைக்கு 10 மணிக்கு முடிச்சிடுவோம். 9:30 டு 10:30. சரி 10. வாங்க பேசுவோம். லைவ் சேட் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைவுக்கு வந்தால் லைக்கை தட்டி விட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஒவ்வொரு லைக்கும் ப்ளஸ் ஒவ்வொரு லைவ் சேட்டும் தான் நம்ம சேனலை க்ரோத் பண்ண உதவும். தாராளமாக டிபேட்டில் கலந்துக்கோங்க. நீங்களும் உங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கலாம். அதனால் வாங்க பேசுவோம். ஓகே ஓகே மணி. ஆமாம் சார், கொஞ்சம் என்னன்னு தெரியல, இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கும். இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால தான் கொஞ்சம் 10 மணிக்கு முடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இப்பயே கூட முடிச்சுக்கிறோம். சரி, ஓகே ஓகே கிருஷ்ணமூர்த்தி சார், நாளை சந்திப்போம் மறுபடியும். தம்ஸ்அப்போடு உங்களோடு விடைபெறுவது உங்கள் Manikandan. Thumbs up, thumbs up, thumbs up. Bye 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 bye.